நான் OMRலேருந்து வரேன். ஆக்சுவலாக ஒரு 1 இயராக சாரை வந்து எனக்கு அவரோட டெம்பிள் ட்ரிப்பெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். 2 நாளையில் வாஸ்துவை வந்து அருமையாக இவர் வந்து எடுத்து இது பண்ணுறாரு. நான் இவருடைய அட்வைஸன் படி நான் வந்து சில ஒர்க்கெல்லாம் வந்து என்னோடய வீட்டில் பண்ணும்பொழுது அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக 20 வருடமாக நான் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வந்து ரெமெடி கிடச்சிருக்கு. அதனாலே இவர் வந்து ஒரு லிவிங் காட் அப்படின்னே வந்து என்னுடைய மனசு வந்து இது பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்க, அதாவது கடவுள் எப்பயுமே நேராக வந்து உதவி பண்ண மாட்டார், யார் மூலியமாவது வந்து தான் பண்ணுவார். அந்த ஒருத்தர் வந்து கண்டிப்பாக சம்பத் சாருங்கிறத வந்து நான் மனப்பூர்வமாக வந்து நம்புகிறேன். இவர் வந்து ஒரு லிவிங் காடு. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து இவரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாக்க, கஷ்டம் எல்லாருக்குமே இருக்குது. ரொம்ப அதிகமான கஷ்டங்கள்லாம் வந்து சரி பண்ணிக்கலாம். நம்மளை ஃபாலோவர்ஸ், நம்ம குழந்தைங்க எல்லாத்தையுமே ஹாப்பியாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ் 2 நாள் கிளாஸாக இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த கிளாஸ்க்காக நான் வந்தேன். அது அருமையாக நிறைய கவர் பண்ணுறாரு. இந்த 2 டேஸில் வந்து நிறைய ப்ராஜெக்ட் எல்லாமே கவர் பண்ணுறாரு, டெமோவாக காட்டுறாரு. அதுதாங்க ஹைலைட்டே, அதுதான் எல்லாமே டெமோவாக காட்டி நமக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ லோயர் பேசிக் கிளாஸ்லேயே இப்படி பண்ணும்பொழுது ஹையரில் இன்னும் அதிகமாக இருக்கும். இன்னும் நம்ம நிறையா வந்து நம்மளுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் நான் நிறைய பேருக்கு நான் வந்து இதை நான் சொல்லி நான் எல்லாருமே வந்து வாஸ்து கிளாஸ், ஏன்னா ஜாதகத்தை விட வாஸ்து வந்து இன்னும் பெட்டர் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன்.